Om namasivaya. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, நினைத்த காரியங்களை அதிவேகத்தில் செய்து தரக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ராஜவசிய மை. இது எப்படி செய்கிறது, இது என்ன மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் எப்படியெல்லாம் பிரயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sahi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இந்த ராஜ வசியமை வந்து என்ன மாதிரியான விஷயத்துக்குள்ள பிரயோகப்படுத்தலாம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ வந்து ஒரு சிலர் கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி எந்த காரியம் எடுத்தாலுமே தடையாயிட்டே இருக்குது, இந்த மாதிரி தொழிலில் வந்துட்டு ஒரு ஜனவசியமாக மாட்டேங்குது, குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் இருக்குது, காரிய தடை ஏற்படுது, கண் திருஷ்டி நிறையா இருக்குது, அதே மாதிரி கையில் வந்துட்டு பணம் தங்க மாட்டேங்குது, பணம் அதே மாதிரி வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா பண வரவு ரொம்ப கம்மியாகிட்டே இருக்குது சாமி, இந்த மாதிரி வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா சொல்லிக்கிட்டே போகலாம். இப்படியான சகல விதமான பிரச்சனைகளுக்குமே வந்து இந்த ராஜவசியமை வந்து நல்ல ஒரு அற்புதமான தீர்வை தரும். சரிங்களா? ஏன்னா அந்த அளவுக்கு எந்த ஒரு காரியத்திலையுமே நீங்கள் வந்து ஜெயம் அப்படிங்கிறத வந்து இந்த ராஜவசியமை வந்து அற்புதமாக ஏற்படுத்தி தரும். சரிங்களா? அதனால தான் சொல்ல வர்றது. இது வந்து நீங்கள் வந்து தொழிலுக்கு இதுக்கு தான் பயன்படுத்தணும் அப்படிங்கிறது கிடையாது. இப்போ நீங்கள் வந்து எதனாவது ஒரு முக்கியமான ஆட்களை நீங்கள் சந்திக்க போகிறீங்க, அப்போ எதனாவது வந்துட்டு அந்த இடத்துல உங்களுக்கு வேண்டாத ஆட்கள் இருக்காங்க, அவங்கள தாண்டி தான் நீங்கள் போய் அவங்கள போய் சந்திக்கிற மாதிரி இருந்தாலுமே அதற்குண்டான தடைகளையுமே உடச்சி உங்களுக்கு என்ன காரியமாகணுமோ அந்த காரியத்தை வந்து எந்த ஒரு தடையும் இல்லாமல் முடிச்சு கொடுக்கும். அந்த அளவுக்கு நல்ல ஒரு அற்புதமான ஆற்றல் வாய்ந்தது தான் இது. சரி, இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா, ஏன்னா இதனுடைய அற்புதங்களை சொல்லணும்னு சொல்லி சொன்னோம்னா இது நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். ஏன்னா அந்த அளவுக்கு Sidder களுடைய நூட்களில் அவங்க வந்து குறிப்பிட்டிருக்காங்க. சரி, இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அமாவாசை நாள் அன்றைக்கி அதை நீங்கள் முதல்ல செய்கிற மாதிரி இருக்கும். அமாவாசை நாள் அன்றைக்கி காலையில் சூரியன் உதயத்திற்கு முன்னாடியே அது என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அரச மரத்தினுடைய புல்லுருவி, சரிங்களா, அரச மரத்தில் இருக்கக்கூடிய புல்லுருவியை வந்து முறையாக வந்து சாபம் போக்கி எடுத்து உலோக ஆயுதங்கள் எதுவும் பயன்படுத்தாமல் அந்த புல்லுருவியை வந்து எடுத்துகிட்டு வந்துட்டு முறையாக என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து அதை வந்து சூரணம் பண்ணணும். சரிங்களா? அதை வந்து வெயில் படாத இடத்துல நிழலில் வச்சு நல்லா உலர்த்தி அதை வந்து நல்லா அரைச்சி பவுட்ரு மாதிரி செய்துக்கணும். பவுட்ரு மாதிரி செய்து அது கூடயே வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, துருசு, அஞ்சனக்கல், படிகாரம், அஷ்டகந்தகம், அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா அழிஞ்சி விதை தைலம், கற்பூர தைலம், இது எல்லாத்தையும் முறையாக நல்லா சேர்த்து நல்லா இடித்து மைப்பதம் வர மாதிரி நல்லா வந்து 2 ஜாமான் அரைச்சி நீங்கள் முறையாக என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு செம்பு சிம்மில் எடுத்து பதனம் பண்ணிக்கிறீங்க. பதனம் பண்ணி முறையாக வந்து வீட்டில் வந்து ஒரு சுத்தமான இடத்துல பீடம் அமைக்கணும். நீங்கள் முதல்ல தலவாழை இலை விரித்து நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை பச்சரிசி மாவுனால் நீங்கள் வரைஞ்சி அந்த எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் இந்த மையை வச்சுட்டு முறையாக வந்து காராம்பசு நெய் தீபம் போட்டுக்கிட்டு முறையாக அதற்கு உண்டான படையலெல்லாம் போட்டுட்டு இதற்கு உண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு 1008 ஒரு உச்சாடனம் கொடுக்கணும். இந்த மாதிரி காலை மாலைன்னு சொல்லி 3 நாள் நீங்கள் வந்து மந்திர உச்சாடனம் கொடுத்து மூணாவது நாள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இந்த மையை எடுத்துகிட்டு போய் இந்த ஆலமரம் இருக்கு இல்லைங்களா, நல்லா பழமையான ஆலமரம், சரிங்களா, பழமையான நல்ல பெரிய ஆலமரமாக பார்த்து ஆலமரத்தினுடைய வடக்கு திசையில் நீங்கள் வந்து சின்னதாக வந்து அந்த மரத்தில் துளை மாதிரி இட்டு அதற்குள்ளே வந்து இந்த மையை வந்து உள்ளே வச்சிடணும். சரிங்களா? மையை உள்ளே வச்சுட்டு மேலே வந்து ஏதாவது இந்த அரக்கு இந்த மாதிரி மெழுகு இந்த மாதிரி ஏதாவது வச்சு நல்லா பூசி விட்டுட்டு முறையாக அந்த இடத்துல இருக்கக்கூடிய தெய்வ தேவதைகளுக்கு சின்னதாக ஒரு படையல் ஒன்று போட்டுட்டு சங்கல்பம் எடுத்துகிட்டு இந்த மந்திரத்தை 21 தடவையோ 1008 தடவையோ உங்களுடைய வசதிக்கு தகுந்த மாதிரி மந்திர உச்சாரணம் கொடுத்துட்டு வந்துடுறீங்க. வந்ததுக்கப்புறம் பௌர்ணமி அன்னைக்கு திருப்பி அங்கே போய் ஒரு வெண் பூசணிக்காய் ஒன்று, சரிங்களா, ஒரு வெண் பூசணிக்காய் ஒன்று அதை சுற்றி நீங்கள் வந்து அந்த இடத்துல உடச்சிட்டு உள்ளே இருக்கக்கூடிய அந்த மையை எடுத்துகிட்டு வந்து பத்திரமா வச்சுக்கிட்டு தேவைப்படும் பொழுது எந்த ஒரு காரியம் செய்ய போகிறப்பவும் இந்த மந்திரத்தை ஒரு 3 தடவையோ 11 தடவையோ சொல்லி உங்களுடைய நெத்தியில் அப்படின்னா உச்சந்தலையில் இந்த மாதிரி நீங்கள் வச்சுட்டு போகிறீங்க அப்படின்னு சொன்னாங்க பட்சத்தில் நல்ல ஒரு அற்புதமான பலன். சரிங்களா? போகிற காரியம் வந்து எந்த ஒரு தடையும் இல்லாமல் நல்ல ஒரு ஜெயத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். சரி நண்பர்களே, இதை நீங்கள் வந்து முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிட்டு செஞ்சு பலன் அடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். Om namasivaya. குருவாழ்க, குருவே துணை.